சத்தியம் நீயே தர்மத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே.
மாமா, உன்னை இங்கதான் தேடுறது. எனக்கு ஆசீர்வாதம் பண்ண.
எதுக்குடா?
அப்புறம் சொல்றேன், ஆசீர்வாதம் பண்ண.
இருடா, கோமாதாவுக்கு பூஜை பண்ணிட்டு வர்றேன். சத்தியம் நீயே.
அப்புறம் பண்ணிக்கலாம். ராகுல் ஆசீர்வாதம் பண்ண.
சரி படுத்து சொல்றா. தீர்க்காயுசாயிரு. டேய் மாப்பிள, இப்ப சொல்றா
உன் மகளை ரெண்டு வருஷமா கெஞ்சி பார்த்துட்டேன், கொஞ்சம் பார்த்துட்டேன். இனிமே பணத்துக்கார பண்றாங்க முடிவு பண்ணிட்டேன்.
பலாத்காரமா? டேய் மாப்பிள வேணாம்டா, சொன்னா கேளுடா.
விடு மாமா, நான் முடிவு பண்ண முடிவு பண்ண.
சரி போய் பண்றா.
அது கிடக்கட்ட, இந்த பாலக்கா சொல்லு.
இது அப்புறம் காய்ச்சிக்கலாம், வா போலாம்.
எங்க?
நீ அன்னைக்கு சொல்லி கொடுத்தியே அம்மா அப்பா விளையாட்டு, அது விளையாட போலாம். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வாடா.
அது அடிக்கடி விளையாடக்கூடாது, உடம்பு கெட்டு போகும்.
உடம்பெல்லாம் ஒண்ணு கெட்டு போகாது. கீழே எல்லாம் ஆளுங்க இருக்காங்க, நம்ம மொட்டை மாடிக்கு போய் விளையாடலாமா? வா வா போலாம்,
கையெடு. காலையில இருந்து எத்தனை குளிக்கிறது? மனுஷன் நினைச்ச மாட்டேன்.
வாடா போலாம். வாடா மாமா, ப்ளீஸ் மாமா, வாடா.
ஐயோ மாமா, ஐயோ உங்கள்ட்ட இருந்து யாராவது காப்பாத்துங்களேன்.
ஏய் வாடா மாமா.
ஐயோ மாமா, இப்படி சாப்பிட கொள்ளாம பட்னி அடந்தா உடம்பு என்னத்துக்காகும்? வாங்க அம்மா, சாப்பிடுவாங்க.
மாப்பிள விடு மாப்பிள. அமுதா என்னைக்கு அந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்குதோ அன்னைக்கு தான் நான் அந்த வீட்டுக்குள்ள வருவேன். அது வரைக்கும் நான் சாப்பிடவே மாட்டேன்.
வாடா.
மாப்பிள என்னடா பஸ் இது? உட்கார்ந்து தெரியல, வந்ததும் தெரியல, மின்னல் வேகத்துல பறந்துட்டான்.
ஆமா ஆமா, ஒரே வெயிலா இருக்கு, ஏதாவது வாங்கி கூட.
கொஞ்சம் தவிடு வாங்கி தர திங்கிறியா?
அட சருப்பத்து மாமா,
ஆ ஏப்பா சர்பத்து இருக்கா? ஆ ரெண்டு போடு. இரு, சர்பத்து எவ்வளவு?
ஒரு ரூபா.
நான் ஏன் கேட்டேன்னா நம்ம மெட்ராஸ்காரனுக்கு மாதிரி குடிச்சதுக்கு அப்புறம் நூறு ரூபாய்னு சொல்லக்கூடாது பாருங்க. நான் எதுல ஏமாற மாட்டேன் மாப்பிள. மாப்பிள டேய் பாக்கெட் வச்சிருந்த பணத்தை பர்சோட எவனோ அடிச்சிட்டான்டா. டேய், சர்பத் போடாத மாப்பிள, நான் பணத்தை ஏமாந்துட்டேன்டா.
என்னது பரிசு திருடிட்டாங்களா?
அடே நம்ம வந்த பஸ் கூட போயிடுச்சுடா.
சரி விடு மாமா.
ஐயோ இப்ப என்ன பண்றது?
மாமா, தஞ்சாவூர் தான் வந்துட்டோம்ல, வீடு பக்கம் தான், பொடி நிறைய நடந்து போகலாம்.
டேய் அறிவு இருக்காடா? முத முத மருமக வீட்டுக்கு வந்திருக்கோம், குழந்தைகளுக்கு ஏதாவது பழமாவது வாங்கிட்டு போக வேண்டாம்?
ஒண்ணு செய்வோமா, இந்த வாட்சியை வித்து ஏதாவது வாங்கிட்டு போலாம்.
அப்படியா? இந்த வாட்ச் யாருகிட்ட விக்கிறது?
ஆமாமா, அங்க கூட்டமா இருக்கு, அங்க போய் கேட்கலாம் வா.
யோ, குடும்ப கட்டுப்பாட்டுக்கு பத்து பேரை கொண்டு வரதா சொல்லி பணம் வாங்கினேன். நீ இதுவரைக்கும் நாணயமா நடந்துக்கிட்டியா? எப்பயா கொண்டு வருவ?
சரியா, ஒன்பது பேர் கொண்டாந்து விட்டனே, இன்னும் ஒரு ஆள் கொண்டாந்து விட மாட்டேனா? அவசரப்படாத. வெளியூர்ல இருந்து எவனாவது கேனப்பைய வரானான்னு பாக்குறேன். ஒரே அமுக்கு வச்சிடறேன்.
ஐயா
ஆ வந்துட்டான்.
வணக்கம்.
ஆ வணக்கம்.
நாங்க வெளியூர் பஸ்ல வரும்போது யாரோ பணத்தை அடிச்சுட்டாங்க.
ஐயோ, ஆ அப்படியா?
இந்த வாட்சியை வித்து யார்ட்டையாவது பணம் வாங்கி கொடுங்க.
ம், ஒரு நூத்தம்பது ரூபாய் இருந்தா போருமா?
அது போதுங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
ஆயிடுச்சுங்க.
குழந்தைங்க உனக்கு?
இல்ல
அஞ்சு பிள்ளைங்க.
ஆ, நீ தான் சரியான ஆளு. இந்த வாட்ச் இல்லாமையே உனக்கு நூத்தம்பது ரூபாய் வாங்கி தரேன்.
எப்படி
ஆ, கவர்மெண்ட்ல உங்களை மாதிரி ஆளுங்க உடம்ப செக் பண்ணி உதவி தொகையா நூத்தம்பது ரூபாய் பணம் தராங்க.
மாப்பிள, இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்கிறது நமக்கு தெரியாம போச்சேடா.
ஆ, இந்தா புடி கார்டு. இந்த கார்டை வச்சுக்கிட்டு நேரா உள்ள போ. யாரு எது கேட்டாலும் பேசக்கூடாது.
ஓ ஓ
டாக்டர்கிட்ட கொண்டு குடு. அவர் செய்ய வேண்டியதை செஞ்சு கொடுக்க வேண்டியதை கொடுத்து அனுப்புவார்.
ஓ,
அது என்ன செய்ய வேண்டியது?
அதான் பெரிய மனுஷன் சொல்றாங்கல்ல, அப்புறம் என்ன செய்யறது நொய்யறதுன்னு.
ஆ, உங்களுக்கு ஏதாவது?
எதுவும் பேச வேண்டாம், கார்டு கையில் இருக்குதுல்ல, அப்புறம் எல்லாம் நான் பேசிக்கிறேன்.
ஆமா
ஆ, பணம் மட்டும் கேட்டா கொடுத்துருவாங்கல்ல.
கொடுத்துருவாங்க.
ஆ, ஒத்து ஒரு நல்ல காரியத்துக்கு போறேன்.
கார்டு பத்திரம்.
ஆ, கார்டு கொண்டா. உன் பேர் என்ன?
வேணு.
எத்தனை குழந்தைங்க?
ரெண்டு குழந்தைங்க.
இதுக்கு உனக்கு சம்மதம் தானே?
சம்மந்தாங்க.
ஆ, உள்ள போ. கார்டு கொண்டா. உங்க பேர் என்ன?
யோ, நீ எதுக்கு விசாரிக்கிறேன்னு எனக்கு தெரியும். எல்லாம் தெரிஞ்சிட்டு தான் கார்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன விடு, சட்டு புட்டுன்னு ஒரு காரியத்தை முடிக்க விட மாட்டானுங்க.
ஆ, கிழவன் இதுக்கு போய் இவ்வளவு அவசரப்படுறானே.
குடும்ப கட்டுப்பாட்டுக்கு இன்னொரு ஆள் வேணும் கேட்டில்ல, அனுப்பிச்சாச்சு வந்து.
யோ, எங்க மாமா அதை கணிச்ச.
ஆமா ஐயா, அஞ்சு பிள்ளை பத்துட்டார்ல, இன்னும் என்ன செய்ய போறாரு?
அட பாவி மாமா, கொஞ்சம் நில்லு மாமா, போகாதீங்க.
மாப்பிள, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் பணத்தோட வர்றேன். நான் யாரு? கட்டபொம்மன் பரம்பரையாக்கும். எங்கம்மா போகணும்?
வாங்க சொல்றேன் மாமா.
யார் யா இவர் கூட வந்த சொந்தக்காரரு?
நான் தாங்க மாமா. உடம்பு எப்படி இருக்கு?
பணமெல்லாம் கொடுத்துட்டாங்க, ஆனா உடம்பு தான் ஒரு மாதிரியா இருக்கு மாப்பிள.
சரி சரி வாங்க
இருங்க, இந்த அரிசி, பருப்பு, பழம், ஹார்லிக்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு போயிடுங்க.
இதெல்லாம் எதுக்கியா?
குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டவங்களுக்கு இதெல்லாம் கொடுப்பாங்க.
குடும்ப கட்டுப்பாடா? டேய், யாருக்கு என்ன பண்ணீங்க? நான் கட்டபொம்மன் பரம்பரை. டேய்
யோ, உனக்கு ஆபரேஷன் பண்ணி தையல் போட்டிருக்கியா? நாற்பது நாளைக்கு நீ ஆடக்கூடாது, அசையக்கூடாது. அப்படி மீறி ஆடி அசைஞ்ச உன் உயிருக்கே ஆபத்து வந்துரும். பாத்து கூட்டு போயா.
மாமா.
மாப்பிள, பயமுறுத்துறானுங்கடா, பார்த்து கூட்டி போ. என்னடா இங்கேயே இந்த வலி வலிக்குது.
உமா டிஃபன் ரெடி பண்ணிட்டாளா?
இன்னும் ரெடி ஆகலப்பா, கொஞ்ச நேரம் ஆகும்.
அட என்னம்மா அவ டிஃபன் ரெடி பண்றது அவளும். என்ன இவன் பட்டையும் கிட்டையுமா ஒரு மார்க்கமா வர்றான், கோவில்ல உண்டை கட்டி வாங்குற மாதிரி.
ஓ
ஏப்பத்தை பார்த்து விடுறா, தென்னை மட்டை எகிரிட போகுது.
டேய், பொங்கல்ல நெய் கம்மியா ஊத்துறா. இங்க பாரு, நெய் பிசு பிசுங்குது. அப்படியே சோப்பு டவுலும் கொண்டு வா.
என்னது பொங்கலா? நேத்துக்கு வரைக்கும் அப்பனும் மகனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சை எடுத்தானுங்க, இன்னைக்கு நெய்யா?
சே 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 சே, பொங்கலுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கரிக்குது.
கறிக்குண்டா கறிக்கும். எங்காவது பேங்க்ல கொள்ளைகள் அடிச்சுட்டானுங்களா? அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறானுங்கடா சாமி.
Father water, soap.
பாரு, அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கு. அப்பன் ஒரு பூசணிக்காய்னா மகன் ஒரு கத்திரிக்காய்.
டேய், ஒரு குச்சி எடு. பல்லுக்கு இடையில முந்திரி பருப்பு மாட்டிக்கிருச்சுன்னு நினைக்கிறேன். சீக்கிரம்.
இந்தாங்கப்பா.
குச்சியால் நோண்டி பல்ல எடுத்துட்டான் போல் இருக்கு.
டேய், முந்திரிய ஒரு கிலோ ரெண்டு கிலோ போடுங்கடா. ஏன்டா கல்யாண வீட்டுல போட்ட மாதிரி பத்து கிலோ போட்டிருக்கீங்க?
என்னங்க, இட்லி மீன் குழம்பு வச்சிருக்கேன், சூடா இருக்கு, வந்து சாப்பிட்டுருங்க.
சத்தம் போட்டு பேசாதிரி, எவனாவது மீன் குழம்புக்கு குண்டாவை தூக்கிட்டு வந்துட போறான்.
டேய், இனிமே எவன் வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போக கூடாது.
என்னப்பா?
நான் என்ன மத்தவங்கள மாதிரி பொண்ணா பெத்து வச்சிருக்கேன்? <laughs> கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டியை பெத்து வச்சிருக்கேன். நான் ராஜா, நீ இளவரசன்.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு. இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது, இது கண்ணுக்கு அழகா?
டேய், அக்கம் பக்கத்து கண்ணுலாம் ஒரு மாதிரி.
அப்பா.
கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுலயும் எகுத்த விட்டு கண்ணு ஒரு மாதிரியான கண்ணு. வா, உனக்கு திருஷ்டி சுத்தி போடுறேன்.
சரிப்பா.
என்னதே? எங்க இந்த இரவாரத்துல அருவாள் சொல்லி வச்சிருந்தேன் எங்க?
என்னங்க, என்னாச்சு உங்களுக்கு? ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாங்க.
டேய் விடு. பக்கத்து வீட்டுல கோழி கொதிச்சுதான் குழம்பு மணந்தான மோப்பம் முடிச்சுட்டாலே நாய், அது என்ன பேச்சு பேசுது? இன்னைக்கு உள்ள பூந்து அப்பானி மகனை துண்டு துண்டா வெட்டிட்டு வந்துடுறேன்.
ஐயா, என்ன இருந்தாலும் நீங்க ஒரு போலீஸ்காரர், வேண்டாங்க,
போலீஸ் ஆகுது, இன்ஸ்பெக்டர் ஆகுது, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். விட மாட்டேன். டேய்,
போங்க.
கையை விட்டியா? கையை புடிச்சா தானே எனக்கு வீரமே வரும். மீன் குழம்பு ரெடியா? சரி வா சாப்பிடலாம்.
ரெடியா தான் இருக்கு.